விக்கிரவாண்டி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக கழகத் தலைவர் தளபதி அவர்களினால் நியமிக்கப்பட்டிருக்கிற புகழேந்தி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்.
தலை கீழே சிந்தம்பி கொஞ்சம் கீழே குனிஞ்சுக்க.
நிச்சயமாக நாங்கள் சேவகம் சரி, நாமினேஷன் தாக்கல் செய்கிற பொழுது சரி, மக்களுடைய ஆதரவு, அதுவும் தோழமை கட்சிகளுடைய ஆதரவு முழுமையாக இருக்கிற காரணத்தினால் நிச்சயமாக விக்கிரவாண்டி தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் புகழேந்தி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பது உறுதியாகிவிட்டதாகவே நான் கருதுகிறேன்.
சிந்தம்பி கொஞ்சம் கீழே குனிஞ்சு, கீழே குனிஞ்சு. சிந்தம்பி கொஞ்சம் கீழே குனிஞ்சுக்க. சிந்தம்பி கொஞ்சம் கீழே குனிஞ்சு, கீழே குனிஞ்சு.
சார், எதிர் சைடுல வந்து அமைச்சர் இருக்காங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் எப்படி சமாளிப்பது?
வேலூர்லேயே தான் பண்ணாங்க, அதெல்லாம் சமாளிச்சு தான் வந்திருக்கிறோம்.
கீழே குனி சாமி.
அதை விட அதிகமாக சமாளிப்பதற்கு எங்களுக்கு திறமை இருக்கிறது. மக்கள் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
சிந்தம்பி கொஞ்சம் கீழே இந்த பக்கம் திரும்பு.
தளபதிக்கு ஆதரவாக தமிழகமே இன்று அலைவீசிக் கொண்டிருக்கிறதா என்பது உண்மை. நிச்சயமாக விக்கிரவாண்டி தொகுதியிலே தளபதியினுடைய ஆதரவோடு நிச்சயமாக வெற்றி பெறும்.
திமுக எதை சொல்லி வாக்கு கேட்க போகுது சார்?
திமுக தானே இங்க நடக்கிற ஆட்சியினுடைய கொடூரங்களை சொன்னாலே போதும். 100 நாள் வேலை திட்டம் சொன்னாங்க, அதுவும் நடக்கல, எதுவுமே நடக்கல. கழக ஆட்சியில் தான் விக்கிரவாண்டி தொகுதியில் ஒரு மெடிக்கல் காலேஜ் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்ததே கலைஞர் ஆட்சியில தான். தளபதி இந்த பகுதிக்காக அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்து உள்ளாட்சித்துறையின் மூலமாக எல்லா கிராமங்களிலும் குடிநீர் வசதி செய்து கொடுத்ததும் கலைஞருடைய ஆட்சியில தான். ஆக விக்கிரவாண்டி தொகுதி மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகமே கலைஞருடைய ஆட்சியிலே தலை நிமிர்ந்து நின்றது. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி ஒரு அடிமை ஆட்சியாக இருக்கிற காரணத்தினால் மக்கள் முழுவதுமாக எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
சிந்தம்பி தலையை கொஞ்சம் இந்த பக்கம் ஆ. ஓகே.
ஆக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.